தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையை தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும், கலங்காதே.
நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வான் என்று நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரித்து கொடுக்கும் தேனீயின் கொடுக்கிலும் விஷம் தான் இருக்கிறது. சிந்தித்து செயலாற்றுங்கள். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப் போவதும் இல்லை. உனக்கு கஷ்டம் வரும் போது அடுத்தவன் வந்து உதவ போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? சிந்தித்து செயலாற்றுங்கள். உனக்கான காலம் வரும் வரை அமைதியுடனும் வைராக்கியத்துடனும் போராடிக் கொண்டிரு. உனக்கான நேரம் வரும்போது நீ பட்ட அவமானம் மற்றும் வேதனைக்கு காலம் தக்க பதிலை உன்னை தூற்றியவர்களுக்கு காட்டும். கலங்காமல் இரு. மனதுக்கு நிம்மதி கிடைக்குமென்று உன்னுடைய கவலைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அதனால் உனக்கு வரும் துன்பங்கள் அதைவிட அதிகமாக இருக்கும். முடிந்தவரை உன்னை நீயே தேற்றிக்கொள்.